Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முன்னாள் அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர்னா உதயகுமார் என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை எங்களுடைய தலைவர் எடப்பாடி அவர்கள் முடிவு செய்வார் என்று சொல்லியிருக்காரு. அதற்கான விளக்கம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2014 தேர்தலின் போது இந்தியாவிலே மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக aiadmk இருந்தது. அந்த aiadmk உருவெடுக்கிறதுக்கு காரணம் மக்கள் அதற்கான வழிவகுத்து சென்றார்கள். ஆகவே இந்த 2024 நடக்கவிருக்கிற பார்லிமெண்ட் தேர்தலிலும் தமிழக மக்கள் அதிமுகவை வழிநடத்தி செல்வார்கள் என்று வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலைன்னு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க. அதே போல் நம்முடைய உதயகுமார் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அந்த கட்சியினுடைய பொதுச் செயலரான aiadmk பொதுச் எடப்பாடி அவர்களும் என்ன சொல்லிருக்கிறாருன்னா, பாஜக போல் நம்ம இருக்கக்கூடாதப்பா, நாமளும் ஏதாவது கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் என்ன விஷயம்னா, பாஜகவிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம், இப்போ மட்டுமில்லை எப்பொழுதுமே நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று எடப்பாடி அவர்கள் சொன்னார். ஆனால் திமுக என்ன சொல்லுச்சு, இல்லை இல்லை அவங்க லிங்க் வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ aiadmk தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் எங்களுக்கு தேவை, அதனால் நாங்கள் வந்து பிஜேபியோட ஒட்டோ உறவு எல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்லிமெண்ட் தேர்தல் இருக்கின்றது. பாஜக பொறுத்தவரையும் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கின்றது. பாஜக பொறுத்தவரையும் மத்தியிலோ மாநிலத்தில் உள்ள பாஜக தலைவர்கள் aiadmk ஒன்றும் வெளியே போகணும்னு சொல்லவே இல்லை. ஆகவே பாஜக aiadmk விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் aiadmk மீது மக்கள் மத்தியில் மட்டுமல்ல திமுக மீதும் ஒரு சந்தேகம் உள்ளது. காரணம் என்னென்றால், இது வந்து திமுகவுடைய வாக்கு வங்கியை பிரிப்பதற்கான ஒரு நாடகமோ என்று திமுகவும் நினைக்கின்றது. ஆனால் பாஜக பொறுத்தவரையிலும் இந்த பிரச்சனையை இன்று பாஜகவுடைய தலைமையில் பெரிய பெரிய கட்சிகள்லாம் வராங்க. அந்த அடிப்படையை பார்க்கும்போது போட்டியே தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியா திமுக கூட்டணியா என்ற நிலைப்பாடு தான் இன்றைக்கி இருக்குது. காரணம் என்னென்னா, அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை நோக்கி செல்வதற்கும் அதிமுகவை பலம் இன்றி அதை செயல்படுத்துவதற்கும் திமுகவுடைய வலையில் சில aiadmk தலைவர்கள் விழுந்து விட்டார்களோ என்ற நிலைப்பாடு தான் உள்ளது. காரணம் என்னவென்றால், இன்று அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற திமுக இருந்தபோது எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு ஆட்சியில் நடந்த ஊழல்களை எல்லாம் வெளிப்படுத்தினாங்க.
ஆனால் திமுக அன்னைக்கு ஆட்சி வந்தோடனே எடப்பாடி பழனிசாமியுடைய அமைச்சர்கள் அனைவரும் இவர்களுக்கு புனிதனாகி விட்டார்கள் என்றால் அங்கே தாங்க இடிக்குது பல பிரச்சனைகள். இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளை வந்து எடப்பாடி என்ன பண்ணியிருக்காங்க, அவர் அமைச்சர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு திமுகவுக்கு தெரியாமல் இருக்குமா? இல்லை, தெரியதான் செய்யும். ஆனால் திமுகவினர் அதை வந்து வெளியே காட்டிக்கிடாமல் இந்த லெவல் நமக்கு போதும், அதிமுக நாளாக உடஞ்சி போச்சு, நமக்கு பிரச்சனை இல்லை என்னுள்ள தவறான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறாங்க. அதனால் உதயகுமார் அண்ணன் அவர்கள் சொன்னது அவருடைய கட்சியுடைய நிலைப்பாடு தான். ஆனால் நீங்கள் அன்று 2014 ஜெயலலிதா அம்மையார் இருந்தார். கண்ணாடி வச்சவங்க எல்லாமே லேனா தமிழனும் கிடையாது, கண்ணாடி வச்சவங்களும் எம்ஜிஆர் கிடையாது, தொப்பி வச்சவங்களும் எம்ஜிஆர் கிடையாது, மீசை வைத்தவங்களாம் பாரதியார் கிடையாது. ஆகவே எம்ஜிஆர் என்ற பிராண்டு, ஜெயலலிதா என்ற பிராண்டு, பேரு சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும் என்பது போல அதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய பிம்பம் என்பது எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார். இவர்கள்தான் அந்த கட்சியில் ஒரு வழிநடத்தி சென்றார்கள். இவர்களுக்கு தான் தொண்டர்கள் இருந்தார்கள். இவர்கள் உள்ளதை உள்ளபடி திமுக ஆட்சியில் இருந்தாலும் அது இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அவர்கள் உழைத்தார்கள், இந்த சமய கலாச்சாரங்களை காத்தார்கள். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு இன்று நடந்த அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியுடைய அமைச்சரவையில் வந்து நிர்வாகம் சீர்கெட்டு தான் தோண்டித்தனமாக நடைபெற்றால்தான் இன்று திமுக பொய்யான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை. இப்போ அதிமுக நீங்கள் சொல்கிறீங்க 2014 பெரிய வெற்றி இருக்குது போல், எங்களுக்கும் பெரிய வெற்றி கிடைக்கும், மக்கள் எங்களை வழிநடத்த சொல்லுவாருன்னு. ஐயா, அன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வேறு, இன்னைக்கு உங்கள் காலகட்டங்கள் வேறு. அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாரை கண்டு மக்கள் பயந்தார்கள், மக்கள் வந்து மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க, கட்சிக்காரங்க வந்து ஓரளவுக்கு மனசாட்சியோடு இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு ஆட்சியிலிருந்து நீங்கள் யாரை மதித்தீர்கள்? ஏதாவது ஒரு தொண்டர்களை நீங்கள் வாழ வைத்தீர்களா? இல்லை. உங்கள் குடும்பங்கள் செழிக்க நீங்கள் ஆட்சி நடத்தினீர்களே தவிர்த்து நீங்கள் மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்துறதுக்காக எதுவுமே இல்லை. அந்த சூழ்நிலை வரும்போது எப்படி நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்க சொல்லுங்கள்? நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? இன்றைக்கி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? பகிரமாக சொல்கிறாங்க, மத்தியிலே மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும், இது எங்களுடைய லட்சியம். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களோட என்ன சொல்கிறாரு? மத்தியில் யார் பிரதமர் ஆவார் என்பது தெரியும், ஆகவே அவர்களை நாங்கள் ஆதரிப்போம் என்று சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? நாங்கள் இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னு சொன்னால் யாருக்கோ நீங்கள் பயப்படுறீங்களே, ஏன் பயப்படுறீங்கன்னா, நீங்கள் வெளிப்படையாக அண்ணா பிஜேபியை ஆதரிச்சிங்களா? நீங்கள் 2016 2021 வரை செய்த ஊழல் அனைத்தும் திமுக கிண்டி குப்பையெல்லாம் கிளறி உங்களை வந்து பிரச்சனை பண்ணிடுவாங்க.
அதனால நீங்கள் பயந்து போய் இருக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆகவே அதனால தான் சொல்கிறோம், அதிமுகவும் திமுகவும் வேற இல்லை. இதை RS Bharathi அவர்களே ஒரு முறை சொன்னார், அவங்க எங்கே அன்கோ சார், அதெல்லாம் இருக்க தான் சார் செய்யும், எங்களுக்கு பொது எதிரி பாஜகன்னு சொன்னாங்க. இப்போ பொது எதிரி பாஜக உன் அப்பன் வீட்டு சொத்தா அப்படி இப்படின்னு சொன்னவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பாஜக தனிப்பெரும் மெஜாரிட்டி வந்தோடனே இன்றைக்கி அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகையிலேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிஷன கருத்துக்கள் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. ஆகவே aiadmk பொறுத்தவரையிலும் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த பார்லிமெண்ட் தேர்தல் பாஜக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கு தான் போட்டி என்பதை தவிர்த்து aiadmk அல்ல. நீங்கள் ரெட்டையில் உங்கள் கையில் இருக்குது பொய் சொல்லுங்கிறத நினைக்காதீங்க. தென் மாவட்டத்தில் உங்களுக்கு ஓட்டே இல்லை சார். தென் மாவட்டத்தில் எதை வச்சு நீங்கள் ஓட்டு வாங்கிங்க சொல்லுங்கள். முக்குலத்தோர் வாக்குகள் இல்லாமல் aiadmk ஜெயிப்பது சாத்தியமாக சொல்லுங்கள். ஆகவே நீங்கள் இதெல்லாம் நினைக்க மாட்டேங்கிறீங்க. aiadmk 2017 இருந்த வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் அனைத்தும் தோல்வி தான் நீங்கள் தழுவீர்கள். ஆகவே தான் சொல்லுகிறேன், நீங்கள் கூட்டணியை பரிசீலனை செய்யுங்கள். நீங்கள் உங்களை வந்து திமுக காரங்க கூட இதுவரைக்கும் உங்களை பற்றி எதாவது பேசாங்களே இல்லை. திமுகவில் மேடை பேச்சாளர் bjp தான் தாக்கி பேசுறாங்களே தவிர்த்து aiadmk திட்டுறதில்ல. காரணம் என்னால் நீங்கள் வேற இல்லை, திமுக வேற இல்லை. அம்பிகாவதி அமராவதியும் போல், லைலாவும் மஜ்னும் போல், துசந்தும் சகுந்தலை போல், இனிவை 40 போல் தான் aiadmk திமுக ரகசியமாக ஒரு தொழில் ரீதியாகவும் வர்த்தக ரீதியாக இருக்கின்றார்கள். அதுக்கு ஒரே சின்ன உதாரணம், நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு, உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய மொத்த கான்ட்ராக்ட்காரங்களை லிஸ்ட் எடுங்க. aiadmk செய்த கான்ட்ராக்ட்காரன் தான் இன்றைக்கும் திமுக ஆட்சியில் பழி பட்சி பண்ணுறாங்க. அப்போ என்ன வித்தியாசம் சொல்லுங்கள்? ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஒரு திமுக அமைச்சர்கிட்ட பேசணும்னா அந்த அமைச்சர் பேசணும் அவசியம் கிடையாது. அந்த பழைய அமைச்சர் மூலமாக இருக்கக்கூடிய அவருடைய பினாமி இருக்கக்கூடிய ஒப்பந்தர்கள் மூலமாக பேசல அந்த செய்திகள் பாஸ் ஆகும். இது கூட தெரியாதா சொல்லுங்கள். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் aiadmk என்பது இன்று அந்த வெற்றிடமான நிலைப்பாடு உள்ளது. மக்கள் இவர்களை நம்ப மாட்டார்கள். இது வந்து ஜெயலலிதா இல்லை, ஜெயலலிதா இல்லாத ஒரு aiadmk, கலைஞர் இல்லாத திமுக. ஆனால் அதிகாரம் ஆட்சி தமிழகத்தில் திமுக உள்ளது. ஆகவே தான் அவர்கள் அதிகமாக ஸ்போர்ட்ஸாக செயல்படுகின்றார்கள். இன்றைக்கி உங்களுடைய நிலைமை என்ன? ஆகவே aiadmk வேலு அண்ணன் உதயகுமார் அவர்கள் சொன்னது போல எடப்பாடி பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை எடப்பாடி முடிவு செய்வார் என்பது பார்த்தீங்கன்னா அத்தைக்கு மீசம் முளைச்ச கதை போல தான் உள்ளது. ஆகவே நிச்சயமாக பாருங்கள், பிரதமர் நம்முடைய நாட்டின் பிரதமர் வேட்பாளர், பிரதமரும் இப்போ இருக்கிற பிரதமரும் பிரதமருடைய வேட்பாளர் என்பதை இந்தியாவில் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். நரேந்திர மோடி அவர்கள் தான். ஆகவே மோடி தான் பிரதமர், மூன்றாவது வாட்டி பிரதமர் ஆவார். aiadmk வந்து மக்கள்கிட்ட வந்து பொய் பொய்யான வாக்குறுதி கொடுக்கலாம், திமுகவும் பொய் பொய்யா வாக்குறுதி கொடுக்கலாம். திமுகவுடைய கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணி அன்றைக்கி கதிகலங்கி போய் நிற்கின்றது. ஆகவே மீண்டும் பாரத பிரதமர் மோடி தான் பிரதமர் ஆவார். ஆகவே எடப்பாடி சுட்டிக்காட்டுறார்கள், எடப்பாடி தீர்மானம் இருப்பது சொல்வது தவறான செய்தி என்பதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.